அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இட்லி கூட சைட் டிஷ் தான் சட்னி, தக்காளி வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் இட்லி தோசை கூட சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சமாக சூடானதும் இப்போது வந்து இதில் நான் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 4 ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நான் வந்து வேர்க்கடலை ஆட் பண்ணிட்டு இப்போ இது கூட வந்து கருவேப்பிலை, பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு 10 ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு ஆறு வந்து வரமிளகா வந்து நார்மல் வரமிளகா எடுத்திருக்கேன். ஒரு 4 வந்து காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன் கலருக்காக. இப்போ இது கூட நான் வந்து ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளி வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நாம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க தக்காளி வதங்குறதுக்காக. நல்லா வந்து இது குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா தக்காளி வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து இது ஆறுனதும் நாம் வந்து ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், பேஸ்ட் நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இது தாளிச்சிக்கலாம். நான் வந்து பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடானதும் இப்போ இதில் நான் வந்து கடுகு ஒரு ஸ்பூன், 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உளுத்தம் பருப்பு 1/2 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் இந்த சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நீங்கள் 10 மினிட்ஸில் நீங்கள் செஞ்சிடலாம். இது நீங்கள் வந்து இது இட்லி கூட தோசை கூட சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஈஸியாகவும் செஞ்சிடலாம் நீங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.